குழாயில தண்ணி பிடிச்சாருன்னு போனா இன்னும் ஆளை காணோமே. என்னதான் பண்றேன்னு தெரியல. ஒரு மணி நேரம் ஆகுதுமா போய். ஆமா ஆமா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ஆ ஆ, சொல்ல வந்துட்டீங்க. நான் யாருன்னு எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, தெரியும். வாயாம்மா ஒத்தி ஒத்திக்கா. சே ராதிகா, ஏன் இந்த மாதிரி கத்தினே வர? ஏக்கா, நான் ரெண்டே ரெண்டு குடம் தானே கத்துன்னு போனேன். ஒருத்தி ஒருத்தி அஞ்சு ஆறு பிடிக்கிறாக்கா. இது ரெண்டு குடம் விடுக்க சொன்னா விட மாட்டேங்கிறாளுங்க. அதுக்கேண்டி சண்டை போடுற? அவங்க பிடிச்ச பேர் பிடிச்சிட்டு வர வேண்டியது தானே. ஓ, இந்த மாதிரி நீ விட்டு விட்டு தான் அவங்களுக்கு நல்லா பழக்கமாயி போயிருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்க்கா. ஏடி, நம்ம எல்லாரும் ஒரே ஊருக்காரங்க, சண்டை போடலாமா சொல்லு? அது அவங்க நினைக்கிறேக்கா. அவங்க வந்து என்ன ரெண்டு குடம் தான் வச்சிருக்காளே பிடிச்சின்னு போட்டோம் அப்படின்னு இல்லாம ஆளுக்கு மாத்தி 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 அரை மணி நேரமா மாத்தி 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 பிடிச்சிருக்காங்க. அஞ்சு அஞ்சு குடம் ஆறு ஆறு குடம்னு. சரி இப்படியே தண்ணி பிடிச்சின்னு வந்துட்டுல, இன்னும் ஏன் கத்தினு குடு. எங்க குடுன்றா? நான் தான் இந்த வீட்டுக்கு பால் காய்ச்சிட்டேன். இனிமே நான் இந்த வீட்டில் தான் இருக்க போறேன். தண்ணி எத்துமே நாங்க இறக்க போறேன். உனக்கு வேணா நீ போய் பிடிச்சிக்க போ. ஏடி, உங்க ஊருக்கு போற மாதிரி ஐடியா இல்லையா உனக்கு? அக்கா, என்னால அந்த ஊர்ல இருக்க முடியாதுக்கா. ஆமா, எவ்வளோ நாள் தானே வாடகை வீட்டுல இருக்குது. என்னால் வாடகைலாம் கொடுக்க முடியாது. இந்த வீடு சும்மா தானே இருக்குதே. நான் சொந்த வீடு வாங்குற வரைக்கும் இங்க இருந்துக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லடி. சரி, அப்புறம் என்ன, பசங்க ஸ்கூல்ல எங்கேயும் சேர்க்க போறேன். அப்படியா? என் வீட்டுக்காரன் கூட ஃபோன் பண்ணிட்டேன், வந்துனே இருக்கானா. ஏண்டி, அவர் இங்கேருந்து எப்படி வேலைக்கு போவாரு? கஷ்டமா இருக்காது? அவர் பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தாங்க போறாரு. நான் பொறுமையாக போனால் போதும். காலைல 9 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா கூட போதும், போயிட்டு வந்துடுவாரு. சரி சரி, நம்ம ஊர்லேருந்து பஸ்லேயே போயிட்டு வரேன். அது பஸ்ஸில் போதும், சைக்கிளில் போதும், எதுனா போய் தொலைட்டா. முதல்ல தண்ணி இறக்கி அப்படியே வீட்டாண்ட இறக்கு. பார்த்து பார்த்து கீழே சிந்தாம இறக்கு. சரி, காஃபி போட்டு குடிச்சிட்டேன். பசங்களுக்கு டிஃபன் செய்யணும், ஸ்கூலுக்கு வரைட்டுன்னு போனோம். சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். சும்மா வளவலன்னு பேசினுக்காத. யாரு, நானா வளவலன்னு பேசுகிறேன்?
ராதிகா.
ஆ, வந்துட்டான்ல.
ஏன்டி இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் இங்கே அக்கா வீட்டில் வந்து தங்கியிருக்கிற? ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும்னா உனக்கு தோணவே தோணாதா?
யோ, நான் சமைக்கிற சாப்பாடு நீ குறை சொல்லினே இருப்ப. உன் கூட நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
தினமும் நான் தான் சமைக்கிறேன். நீ என்னைக்கோ ஒரு நாள் தான் சமைக்கிற. நான் அந்த ஒரு நாள் ஒழுங்காக சமைக்க மாட்டேன். அதான் நான் கேட்டேன், யாராவது மீன் குழம்புல போய் பாவக்காய் போடுவாங்களா? ஆ, வாயில் வைக்க முடிஞ்சுதா அன்றைக்கி சொல்லு? அதனால தான் நான் கோவப்பட்டு திட்டிட்டேன். சரி, இனிமேல் திட்ட மாட்டேன்னா?
திட்டி தான் பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு. சரி, வீட்டில் இருந்த சாமான் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ, எடுத்துன்னு வந்துட்டேன், எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி, ஒன்று ஒன்று தந்து உள்ள இறக்கு. தம்பி எப்படி இருக்கீங்க?
ஐயோ, இவங்கள மறந்தே வந்துட்டேனே. ஆ, நல்லா இருக்கிறேன் நீ.
உங்களுக்கு இந்த வீடு சௌகரியமா இருக்கா என்னன்னு பாருங்க. ஏதாவது ஆல்டேஷன் பண்ணா கூட பண்ணிக்கலாம்.
ஆ, இது சௌகரியமாக தான் இருக்குது. வெளியில் தான் இடம் இருக்குல்ல, உள்ள இடம் பத்தல கூட வெளியில் இடம் இருக்குல்ல, வெளியில் பார்த்துக்குறோம்.
ஆமா ஆமா, உள்ள படுக்கிறதுக்கு இடம் இல்லை கூட என் வீட்டுக்கார வெளியில வந்து படுத்துப்பான். நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, விடுங்க. சரி, பசங்களுக்கு சாப்பாடு செய்யணும், வா காயாத்து குடியா.
ஆ, அது வரேன் வரேன் வரேன். அண்ணாலாம் எப்படி இருக்காங்க? பசங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. ஆ, பேசுறது போதும், வாங்க. ஆ, கூப்பிட்றப்ப, ராதிகா கூப்பிட்றப்ப, போங்கப்பா.
சரி, நீ நான் அப்புறம் வந்து பேசுகிறேன்.
இவ்வளோ நானும் ஒரே வயிற்றுலயே பிறந்தோம். சந்தேகமா இருக்கு எனக்கு. சரி, என்ன ராட்சசியா இருப்பாளோ? அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கோசம் தான் இந்த வீடு கூட அவங்களுக்கு விட்டு இருக்கேன். இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம கண்ணெதிர்க்க இருந்தால் தான் அந்த குழந்தைங்களுக்கு எதுனா நம்ம செஞ்சா சாப்பிட கீப்பிட கொடுக்கலாம். இல்லைன்னா அவ எதுவுமே தரமாட்டா. அந்த குழந்தைங்களை பிடிச்சி சித்திரவதை பண்ணுவா. அதுங்களை பார்த்தா பாவமா இருக்கு எனக்கு.
என்ன கோமதி அங்கேயே பார்த்துன்னு இருக்கேன்?
ஏங்க, என் தங்கச்சி வேற இங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டா. அந்த ரெண்டு பசங்களுக்காக தான் இந்த வீடு கூட நான் விட்டுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதில் வருத்தம் இருக்கா?
எனக்கு ஏண்டி இல்லை வருத்தம் இருக்கு? உன் தங்கச்சி ஏன் நீ பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுற? அந்த குழந்தைங்களும் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருக்கட்டும், நம்மளுக்கும் துணையாக தானே இருக்கும். நம்மளுக்கும் ரெண்டு பசங்க இருக்கு, பொம்பளை பசங்க இருக்குது. நம்மளுக்கும் கொஞ்சம் துணையாக தான் இருக்கும். விடு.
என் தங்கச்சி கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
உன்னோட வாய் ஜாஸ்தியா அவளுக்கு?
ஏங்க எனக்கு அவ்வளோ வாயா?
இல்லைம்மா இல்லைம்மா, உனக்கு வாயே இல்லை.
சரி சரி, சும்மா பேசி நிற்காதீங்க. பழம் பாருங்க, நல்லா பழுத்துச்சு. வெட்டுங்க, சாப்பிடலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த வாழைத்தண்டு கூட எடுத்து கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டு செஞ்சிடலாம்.
பழம் பழுத்துச்சா? பார்க்கவே இல்லை நான்.
யோ வான்னு சொன்னா அப்படியே உள்ள வந்துருவியா? ரெண்டு குடம் வெளியில தூக்கிங்க உள்ள.
மறந்துட்டேம்மா. புது தவளையாக இருக்கு, உங்கள் அக்கா கிட்ட இருந்து வாங்கியிருப்பா போல இருக்கு. யார் இது, சகலையா? ஆமாண்ணே ஆமாண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கப்பா, நீ நல்லா இருக்கியா? ஆ இருக்கண்ணா இருக்கண்ணா.
வந்தீங்களா?
வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா.
மனுஷன் என்ன ஓட்டம் ஓடுறாருப்பா.
இதை பார்த்து நம்ம பொண்டாட்டி நம்மளை வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாளோ? தெரியாதனமா நம்ம வீட்டுக்கு ஒத்துக்குமா வீட்டுக்கு இங்கே வராங்கன்னு சொன்னதும்.
சரி வாங்க, நம்ம வாழைப்பழத்தா இருக்கலாம். அப்படிதான் வெட்டிடுங்க வெட்டிடுங்க.
இந்த கோமை இது பிடி, கையில் பிடி.
ஆ கொடுங்க கொடுங்க. இது வந்து ராதிகா கொடுத்துடலாம்.
இந்த இதையும் பிடிச்சிக்கோ.
கொடுங்க. இது வந்து பெரிய பொண்ணு கொடுத்துடலாம்.
இந்த இது கீதா கொடு. இந்த இது ராணி கொடு. இது வந்து பரிமளாக்கா கொடுத்துரு. இது வந்து நமக்கு இந்த வாழை மரம் கூட கணக்கு போட்டு காய்ச்சிருக்கு. இது இது இவ்வளோ இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ இவ்வளோ காய்க்கலாம் சொல்லிட்டு.
ஆமாங்க, இந்த மரத்தோட பழம் எவ்வளோ இனிப்பா இருக்குல்ல.
ஆமாண்டி, இது வந்து என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்ச கண்ணு இது. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பழம்.
சரிங்க சரிங்க. அந்த வாழை மட்டை இருக்கு பற்றி அதை நல்லா உரிச்சிட்டு அந்த வாழைத்தண்டு எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுக்குறேன் எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன வாழைத்தண்டு சூப்பு, வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு பொரியல். இது என்ன செய்ய போகிறேன்?
ஆமாம், இதுதான் செய்ய போகிறேன்.
இந்த வாரம் ஃபுல்லாக வாழைத்தண்டு வாரம்.
<laughs> வாழைத்தண்டு வாரமா? எங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் மீதி நம்மளுக்கு இருந்தா தாங்க செய்ய முடியும்.
ஏண்டி எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துடாதடி, நம்மளுக்கு கொஞ்சம் எடுத்து வைடி.
ஒரு தண்டு இருந்தால் போதாது நம்மளுக்கு. நம்ம வீட்டை சுற்றி தான் வாழை மரம் இருக்கே. ஒன்று ஒன்றா வெட்டி வெட்டி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
அதையும் நீ எல்லாருக்கும் கொடுக்க தானே போகிற, நீ மட்டுமா சாப்பிட போகிற?
ஏங்க நம்ம வீட்டில் காய்க்குது, நம்மள காசு கொடுத்தா வாங்கி கொடுக்க போகிற எல்லாருக்கும் ஃப்ரீயாக நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்கறதுனால வளருது. அதனால நமக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்குறோம். அவங்க வீட்டில் காய்ச்சா நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. அப்படி கொடுத்து வாங்குறது தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு.
சரி சரி, இந்த வாழைப்பழத்தை வாங்கி வை, தண்டு உரிச்சிடுறேன். வாழைத்தண்டில் இந்த சைஸ் வெட்டினா போதுமான்னு பாரு.
ஏங்க எல்லாமே ஒரே சைஸாக வெட்டுங்க. அப்புறம் உனக்கு சின்னது கொடுத்துட்டாங்க, எனக்கு பெருசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சண்டை போடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே சைஸாக வெட்டுங்க.
உள்ள இன்ச்சி டேப் வச்சுருக்கேன் பாரு, அந்த துணியெலாம் அளப்பாங்களா பற்றியா, அந்த டேப் வச்சுருக்கேன் பார்த்தியா, எத்தனை வந்து கொடுத்தோன்னா கரெக்டாக அளந்து வெட்டிடலாம்.
அப்படியே ஒரு கணக்கு பண்ணி வெட்டுங்க. இது கட்டியே போய் எடுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
அவ்வளோதான், போதும். எடுத்து போய் யார் யார் கொடுக்கணுமோ கொடு. இந்த வாழை இலையில தூக்கின்னு போய் போடு, மாடு சாப்பிட்டோம். நல்ல இலை மட்டும் எடுத்து வச்சுக்கோ சாப்பிட்றதுக்கு.
ஆ சரிங்க சரிங்க. பரமலா வீட்டில் மாடு இருக்குது, அதுக்கு எத்தனை கொடுத்தனா நல்லா சூப்பராக சாப்பிடும்.
அப்பா, காலையில் ஒரு நல்ல எக்ஸசைஸ்.
ஆமாம், காலையிலேருந்து இந்த மாதிரி வீட்டு வேலை, இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது, களை பறிக்கிறது, அந்த மாதிரி வீட்டு வேலை செஞ்சாலே நல்ல ஒரு எக்ஸசைஸ் தான். இது தனியாக ஜிம்முக்குலாம் வேற காசு கொடுத்து போகிறாங்க. வீட்டில் இருக்க வேலை செஞ்சாலே அது ஜிம்மு தான்.
அது உனக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியலையே. எல்லாரும் உன்ன மாதிரியே அறிவழியாக இருப்பாங்களா?
என்ன கிண்டல் பண்ணுறீங்களா?
நான் ஒன்றும் கிண்டல்லாம் பண்ணலம்மா.
ஐயா வாழைப்பழம், வாழைப்பழத்தை வெட்டிட்டீங்களாம்மா? ஆமாண்டி ஆமாண்டி, வெட்டி எடுத்தாச்சுடி. எல்லாரும் வீட்டுக்கும் போயிட்டு ஒரு ஒரு இது கொடுத்துட்டு வந்துரு சீப்பு. ஆ சரிம்மா, ஒரு பேக்கில் போட்டு கொடுங்கம்மா, கொடுத்துட்டு வந்துடுறேன். வெயிட்டாக இருக்கும், ரெண்டு ரெண்டாக போட்டு தரேன், எடுத்துன்னு போய் கொடுத்துறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
எங்க காலையில் கிளம்பிட்டீங்க?
அந்த இட விஷயமா சொல்லியிருந்தலம்மா, காலையில் போனால் தான் அவனை பார்க்க முடியும். இல்லைன்னா அவன் கிளம்பி போயிடுவான். பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க. இந்தா இந்த வாழைப்பழத்தை வந்து பெரிய பொண்ணு வீட்டில் கொடுத்துரு. ஆ கொடுங்கம்மா. அப்படியே ஒரு வாழைத்தண்டு கூட எடுத்துன்னு போய் கொடுத்துறேன். அம்மா ரெண்டுத்தையும் ஒன்றா எடுத்துட்டு போனால் வெயிட்டாக இருக்குமேம்மா. சரி வெயிட்டாக இருக்கும்ல, நீ எப்படி திங்க எல்லாத்தையும் அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், அவங்கள வந்து வாங்கி போட்டோம். அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு ஒரு 10 பழம் கொடுங்கம்மா, என் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் தரப்போகிறேன். நான் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் நிறைய பெரிய வாழைப்பழம் பழுத்திருக்கடி, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் உங்களுக்குன்னு. ஆ எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போனால் நசுக்காமல் எடுத்துன்னு போனால், நசுங்கிச்சுன்னா ஸ்கூல் பேக் ஃபுல்லாக அந்த புக்கெல்லாம் ஒட்டிக்கும், அப்புறம் பிச்சு பிச்சு இன்னும் புக்கெல்லாம். சரிம்மா சரிம்மா, லஞ்ச் பேக் இருக்கலாமா ஒயர் கூட, நான் அதில் போட்டு எடுத்துன்னு போகிறேம்மா, அப்போ தான் நசுங்காமல் இருக்கும் இல்லையா? ஆமாம் ஆமாம், அதிலே போட்டு எடுத்துன்னு போ. ஐ வாழைப்பழம் பெரியம்மா, மரத்தை வெட்டிட்டீங்களா? ஆமாண்டா ஆமாண்டா, வெட்டிட்டு வந்த வாழைப்பழம் இந்த எடுத்து மாமாட்ட கொடு. இந்தா எடுத்துட்டு போய். இந்த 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 வாழைத்தண்ணி எடுத்துன்னு போ. அவ்வளோதானே பெரியம்மா, எடுத்துன்னு போட்டோமா? ஆ அவ்வளோதான், எடுத்துன்னு போ. முதல்ல இந்த வாழைப்பழத்தையும் வாழைத்தண்டையும் பெரிய பொண்ணத்தை வீட்டில் கொடுத்துரு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி மாமா, சதீஷும் வரக்கூட சொல்லுமா என் கூட. அப்போ எல்லா வீட்டில் கொடுத்துட்டு வந்தோம், ரெண்டு ரெண்டு எடுத்துன்னு போயிட்டேன். சரி அவனையும் கூட்டின்னு போறியா? சரி ராதிகாக்கு நான் கொடுத்துட்றேன். இப்போ கையில் கொடுத்துருக்கேன்னா அதை எடுத்துன்னு போயிட்டு கீதா வீட்டில் கொடுத்துருங்க. ஆ சரிங்க பெரியம்மா. காசு எவ்வளோ வேணும்ண்ணா? காசா எதுக்குடா? ஆமாம், வாழைப்பழம் கொடுக்குறோம், வாழைத்தண்டு கொடுக்குறோம், இதுக்கெல்லாம் காசு கேட்டு வாங்கணும்ல, ஃப்ரீயாவா கொடுப்பீங்க? டேய் நான் காசுக்கெல்லாம் கொடுக்கலடா, ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். நம்ம வீட்டை தான் காசு இருக்கு. ஆ அவங்க நம்ம ஃப்ரெண்டு தானே, அதனால உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்கணும், காசு வாங்கக்கூடாதுன்னு. நீங்கள் சரியான மக்கு பெரியம்மா. நான் மக்கா? ஆமாம், எங்கள் அம்மா வந்தால் இதுக்கெல்லாம் காசு வாங்கி என்ன கொடுப்பாங்க தெரியுமா? அவ கொடுப்பாடா, நான் காசு வாங்க மாட்டேன் யார்ட்டையும். அவங்க வீட்டில் என்ன காசு நமக்கு தருவாங்க, நம்ம அப்போ காசு கொடுக்க வேணாம், நமக்கு ஃப்ரீயாக தான் தருவாங்க. ஓ அவங்களும் மக்கு தானே? ஏம்மா அம்மாக்கு மேலே இருக்காண்டி இவன் கிட்டலாம் பேசி நம்மளால ஜெயிக்க முடியாது. போய் டக்குன்னு கொடுத்துட்டு வாங்க, ஸ்கூலுக்கு வர டைம் ஆகுது. சரி போடா. ஏம்மா குழந்தைங்கள சின்ன வயசுல எப்படி கெடுத்து வளர்த்து வச்சுக்கிறாமா இந்த பொண்ணு? என்ன பேச்சு பேசுது இந்த வயசுலயே? நம்மளே அவங்க அம்மா மாதிரி மாத்திடுவாங்களோ? உஷாராக தான் இருக்கணும். சரி இந்த வாழை இலையை எடுத்துன்னு போயிட்டு பரிமளா வீட்டில் போட்டுட்டு இந்த வாழைப்பழமும் வாழை தண்டை எடுத்துன்னு குடிச்சு வந்துடலாம். எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துன்னு போக முடியலையா? சரி அப்படியே இழுத்துனே போவோம்.